ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் நாம் பேச போகிற தலைப்பு உலக சந்தைகள் நடந்தது என்ன? ஜனவரி மாசத்திலிருந்து தொடர்ந்து அமெரிக்க பங்குச்சந்தை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வளரக்கூடிய ஒரு ட்ரெண்ட்லேயும் தான் இருந்தது. அப்படி இருந்த அமெரிக்க சந்தை, இந்த டவ் ஜோன்ஸ் என்று சொல்லக்கூடிய சந்தையினுடைய இண்டெக்ஸ் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு இருந்த ஜனவரி ஒன்றாம் தேதி, அங்கிருந்து இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு வரைக்கும் போயிட்டு கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பங்குகள் இழந்து இந்த ஆண்டின் மிக குறைவான ஒரு அளவிற்கு வந்திருக்கிறது. ஃப்ரைடே அன்னைக்கு twenty five thousand four nought nine இருபத்தைந்தாயிரத்தி நானூற்றி ஒன்பதுன்ற அளவில் டவ் ஜோன்ஸ் குறியீடு வர்த்தகத்தை நிறைவு செய்தது. ஆனால் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் அதைவிட ஒரு குறைவான ஒரு இடத்துக்கு சென்றுவிட்டு தான் டவ் அந்த இடத்துக்கு வந்து முடிந்தது. நாஸ்டாக் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய அந்த அமெரிக்காவின் தலை சிறந்த டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் சார்ந்த ஒரு இண்டெக்ஸ் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ற அளவில் இருந்தது. அங்கிருந்து ஒம்போதாயிரத்தி எட்நூத்தி பதினேழு வரைக்கும் போச்சு. அபரிவிதமான ஒரு குரோத் இருந்தது நாஸ்டாக்ல. டெக்னாலஜி ஸ்டாக்ஸில் அமெரிக்கன்ஸ் இன்னும் அதிகமான பணத்தை முதலீடு செய்தார்கள் இந்த ஆண்டில். அதன் பிறகு நேற்றைய நிறைவாக எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண்ணிக்கையில் நாஸ்டாக் ஹண்ட்ரடினுடைய வர்த்தகம் முடிந்தது. இந்த ஒரு வீழ்ச்சி பலருக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியம் கொடுத்திருக்குது என்று சொன்னால் மிகையல்ல. ஏன்னா அமெரிக்க சந்தை விழுவதற்கான சூழலே இல்லை என்று பல முதலீட்டாளர்கள் நினைத்தார்கள். இந்த ஒரு நினைப்பு எப்படி தோன்றியது என்று நாம் ஆராய்ச்சி பண்ணாக்கா, இதற்கு முக்கிய காரணம் சில்லறை முதலீட்டாளர்கள் இடிஎஃப் முறை மூலம் தொடர்ந்து அமெரிக்க சந்தையில் பணத்தை முதலீடு செய்து வந்தார்கள். உலக முதலீட்டாளர்களும் இடிஎஃப் முறை முறை மூலமாக அமெரிக்க சந்தையில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். ஏனென்றால் அமெரிக்கா வளர்ச்சி பாதையில் இருந்தது சென்ற ஆண்டு பூராகவும். இப்பொழுதும் அமெரிக்க வளர்ச்சியில் எந்த விதமான பெரிய ஒரு தேக்கமும் இதுவரை தென்படவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில தான் Corona Virus ஜனவரி மாதம் முதன் முதலாக வெளிப்பட்டது. அப்ப கூட அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுக்கு அமெரிக்க சந்தைகள் அதிக வீழ்ச்சியை காணவில்லை. தொடர்ந்து ஒரு ஸ்டேபிளாகவும் ஸ்ட்ராங்காகவும் தான் அமெரிக்கன் Markets இருந்து வந்தது. அப்படி இருந்த மார்க்கெட் எப்படி இந்த மாதிரி ஒரு சடன் ஸ்லைடை சந்தித்தது அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இந்த வாரம் முதல்ல இருந்து என்ன மாதிரியான ஒரு பொது கருத்து உருவானதுன்னா, இந்த வைரஸ் China வில் ஓரளவு கட்டுப்பாட்டிற்குள் வர தொடங்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து தான் வெளிப்பட்டது. ஆனாலும் மற்ற நாடுகளில் அங்கங்கே இந்த வைரஸ் பரவுவதற்கான அறிகுறிகள் இந்த வாரம் தொடர்ந்து வந்தன. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ரெண்டு பேர், மூணு பேர் அந்த மாதிரி, இல்லை அஞ்சு பேர் அந்த மாதிரி இந்த வைரஸ்னால் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்ற தகவல்கள் கசிய ஆரம்பித்தன. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் இந்த வைரஸ் வந்து இன்னும் அதிகமான பேரை தாக்கக்கூடும் அப்படின்ற ஒரு ஃபோர்காஸ்ட்டை கொடுத்தாங்க. இந்த வைரஸின் பரப்பளவு அதிகமாக இருக்கும் அப்படின்ற அந்த தகவல் வர வர பங்குச்சந்தைகள் நடுக்கத்தை காண ஆரம்பித்தன. அந்த ஒரு செய்தியின் இன்டர்பிரட்டேஷன் என்னன்னா, பல பொருளாதார பரிமாற்றங்கள் தடைபட்டுவிடும் அப்படிங்கிறது தான். உதாரணத்திற்கு போக்குவரத்து ஸ்தம்பித்து விடும். அதாவது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு மக்கள் செல்லக்கூடிய அந்த ஒரு சுற்றுலா அல்லது தொழில் சார்ந்த அந்த அந்த நகர்வுகள் நின்றுவிடும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். அப்போ அது நிற்கும்போது ஏவியேஷன், ஹோட்டல்ஸ், டூரிசம் இப்படி பல தொழில்கள் முடங்கிவிடும். தொடர்ந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஜப்பானுக்கு வெளியில் ஒரு க்ரூஸ் லைனர், அதாவது ஒரு ஷிப், அதில் வந்து எல்லாமே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த க்ரூஸ் லைனரில் பல பேர் சிக்கியிருந்தார்கள், பல இந்தியர்களும் அங்கே சிக்கியிருந்தார்கள். அந்த க்ரூஸ் லைனரில் இருக்கக்கூடிய பல சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த Corona Virus வந்துவிட்டது. ஆகவே அங்கேயே நிறுத்தி ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த பேசஞ்சர்ஸை திருப்பி அனுப்பினாங்க. இப்போ இந்தியன்ஸும் திரும்பி வந்திருக்காங்க. திரும்பி அந்தந்த நாட்டுக்கு கொண்டு போய் அவங்களை தனிமைப்படுத்தி அந்த வைரஸை ட்ரீட் பண்ணிட்டு தான் அவங்களை ரிலீஸ் பண்ண வேண்டிய இடத்துல நாடுகள் இருந்தன. கொஞ்சம் காலகட்டத்துக்கு அந்த க்ரூஸ் லைனரை என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஜப்பான் அதற்கு பொறுப்பேற்க மறுத்தது. அந்த மாதிரி ஒரு நடந்தது. இந்த க்ரூஸ் லைனருங்கிறது ஒரு லக்ஸரி பிஸ்னஸ். அதை வந்து எல்லோருமே வந்து ஒரு அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கு போவார்கள். அதற்கு நிறைய செலவு செய்ய வேண்டும். அதிக வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் தான் இந்த குளோபல் க்ரூஸ் லைனர் பிஸ்னஸ். இப்பொழுது அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் ஸ்தம்பித்து விடும். டிஸ்னிலேண்ட் என்று சொல்லக்கூடிய இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் சார்ந்த ஒரு இடம், குழந்தைகள் பெரியோர்கள் எல்லோருமே செல்லக்கூடிய ஒரு இடம் டிஸ்னிலேண்ட். முதல்ல ஜப்பானில் மூடினாங்க, அதுக்கு முன்னாடி ஹாங்காங்கில் மூடினாங்க, China வில் மூடியிருப்பாங்கன்றது சொல்லவே வேண்டாம். இப்போ இது போல் பல இடங்களில் இந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட் பார்க்ஸும் வந்து கிட்டத்தட்ட ஸ்தம்பித்து விட்டன. அவர்களுக்கு டூரிஸ்ட் வருகை வந்து ரொம்ப குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு பயமும் எல்லோருக்குமே இருக்கிறது. இது போல பல தொழில்களில் இந்த கொரோனா வைரஸினுடைய ரிப்பிள் எஃபெக்ட் இருக்குன்றது சந்தையில் தொடர்ந்து கவலை அதிகரிக்க ஒரு முக்கிய காரணம். சரி, டூரிஸ்ட், மக்கள் பயணிக்கக்கூடிய தொழில்கள், சுற்றுலா சார்ந்த தொழில்கள், இதெல்லாம் பாதிக்கப்படுறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மற்ற தொழில்களுக்கு எப்படி பாதிப்பு? இப்போ China லேருந்து எத்தனையோ பிளாஸ்டிக், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நுகர்வுக்கு பல நாடுகளுக்கு செல்கின்றன. குறிப்பாக சொல்லணும்னா உணவுப் பொருட்கள் China வுக்கும் செல்கின்றது, China வில் இருந்தும் செல்கிறது. உதாரணத்துக்கு சொல்றேன், India விலிருந்து இறால் உற்பத்தி செய்து அது நிறைய China வுக்கு போகுது, நிறைய மீட் China வுக்கு போகுது. அதே போல அங்கிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் எண்ணில் அடங்காது, அவ்வளோ ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நமக்கு வருது. நமக்கு தெரியக்கூட தெரியாது நம்ம சீன பொருட்களை சாப்பிட்றோம். அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. இப்போ இந்த மாதிரியான பொருட்களுடைய வரத்தும் கம்ப்ளீட்டாக ஸ்தம்பித்து விடுங்கிறது தான் இதில் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த மாதிரியான வர்த்தகம் குறையும் போதும் அதுவும் பல நிறுவனங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது சந்தையில் ஏற்பட்டிருக்கும் ஒரு முக்கிய அச்சம். இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இப்போ India வில் பல நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள். இந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களும் சில ரா மெட்டீரியல்ஸ், மூலப்பொருட்களை China விலிருந்து இறக்குமதி செய்து அதை உற்பத்தியில் உபயோகப்படுத்தி அப்புறம் அமெரிக்கா போன்ற அல்லது ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். இப்போ அந்த ஏற்றுமதிகள்லாம் இந்த ரா மெட்டீரியல் வராதனால பாதிக்கப்படும் என்பது இன்று இருக்கிறது. அந்த ஒரு சர்ச்சை இன்னும் எப்பொழுது விலகும், எப்பொழுது பொருட்கள் வரும் என்பதை நிறுவனங்களால் சொல்ல முடியவில்லை என்பதை நானே பல நிறுவனங்களில் பார்க்கிறேன். அப்போ அந்த பிரச்சனை எப்போ சால்வ் ஆகுன்றதை இன்னைக்கு சொல்ல முடியல, இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகலாம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. China வில் இருக்கக்கூடிய போர்ட்ஸ் பலவற்றிலும் அவங்க ஏற்றுமதியை நிறு நிறுத்தியே வச்சிருக்காங்க China வில். இப்போ அதை திருப்பி எப்போ ஆரம்பிக்க போறாங்க, எந்தெந்த பொருட்களை முதல்ல வந்து அவங்க வெளியே செல்வதற்கு அனுமதிக்க போகிறார்கள் என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதுல China மறுபடியும் உற்பத்திக்கு வந்து ஏற்றுமதியை திறந்து பொருட்களை வெளியே செல்ல அனுமதித்தாலும் எந்த நாடுகளுக்கு அவங்க முதல்ல வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஏற்றுமதிகளை அனுப்ப போகிறார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது சார்ந்த கவலைகளும் இப்பொழுது உலக சந்தைகளை அதிகமாக பாதித்திருக்கிறது. அப்புறம் China விலிருந்து வரக்கூடிய உற்பத்திகள் உலக சந்தையே நிர்மா நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. உதாரணத்துக்கு மெட்டல்ஸ் அண்ட் பிளாஸ்டிக்ஸ். அவங்க மற்ற நாடுகள்ல இருந்து மூலப்பொருட்களை கொண்டு வந்து அவற்றை உற்பத்திக்கு அனுப்பி மறுபடியும் ஏற்றுமதி செய்கிறார்கள். ஸோ இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ரெண்டு பார்ட்லையும் China வுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. அந்த மாதிரி தொழில்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஸ்தம்பித்திருக்கின்றன. ஆனால் மெட்டல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு China ரெண்டு மில்லியன் டன் ஸ்டீல் உற்பத்தி பண்றாங்க.
ஒரு நாளைக்கு. உற்பத்தி தொடர்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு வரக்கூடிய தகவல்கள். அப்போ என்ன அர்த்தம்னா அங்கே ஸ்டாக் பில்டப் ஆகிட்டே இருக்கு. இந்த ஸ்டாக்ஸ் மறுபடியும் சந்தைக்கு வந்தால் சந்தை என்ன ஆகும்ன்ற ஒரு பயமும் உலக சந்தைகளை இன்று பிடித்திருக்கிறது. ஸோ ஒரு பக்கம் பொருட்கள் வரலைங்கிற பயம், இன்னொரு பக்கம் பொருள் வந்தால் சந்தை என்ன ஆகும்ன்ற பயம், இப்படி பலவிதமான அச்சங்கள் சந்தையை இன்னைக்கு பிடித்திருக்கிறது. அதே போல மக்கள் போக்குவரத்து இல்லைங்கிறதுனால இன்னைக்கு தொழில்கள் முடங்கி இருக்கின்றன. நாளைக்கு மக்கள் போக்குவரத்து வந்தால் மறுபடியும் இந்த இது போன்ற வியாதிகள் பரவுமான்ற பயமும் இருக்கிறது. ஸோ பயம் ஏற்படுவதற்கு எல்லா விதமான காரணங்களும் இன்னைக்கு சந்தை எடுத்துக்கொள்கிறது. எல்லா காரணத்தையும் நம்ம எடுத்துட்டு பயப்படுறோம். இதன் தாக்கமாக அமெரிக்க சந்தையில் கடந்த வாரம் டவ் ஜோன்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட பன்னிரண்டு சதவிகிதம் குறைந்தது, திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும். இது மிக மிக அதிகமான வீழ்ச்சி, ஒரு வரலாற்று வீழ்ச்சியை கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது? முதல்ல கோல்டு விலை உயர்ந்தது, தங்கத்தின் விலை உயர்ந்தது. இது இயற்கையாக நடக்கக்கூடியது. ஆனால் இன்னொரு விஷயமும் நடந்தது. என்னன்னா, இதனால அமெரிக்க பொருளாதாரம் பாதிக்கப்படும்ன்றதுல எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது இந்த சீனாவில் நடந்த இந்த வியாதினால. ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் அவங்க பணத்தை அமெரிக்கன் அரசினுடைய ட்ரெஷரி பில்ஸ் வாங்குவதற்கு முதலீடு செய்தார்கள். அதாவது அது வந்து ஒரு சேஃப்டின்னு நினைச்சாங்க. இப்போ பொருளாதாரம் அமெரிக்காவில் வந்து நல்லா இருக்காதுன்னா நீங்கள் ட்ரெஷரி பில்லுடைய அந்த ஒரு முதலீடு வந்து அந்த அளவுக்கு அதிகம் ஆகக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் மாறுதலாக யூஎஸ் ட்ரெஷரி ஈல்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு எட்டில் ஆரம்பித்த ட்ரெஷரி ஈல்ட்ஸ் ஜனவரி மாதம் இன்னைக்கு ஒன்று புள்ளி ஒன்று மூன்றுன்ற அளவுக்கு குறைந்திருக்கிறது. இந்த ஆண்டின் மிகச்சிறந்த முதலீடு அமெரிக்க ட்ரெஷரி பில்ஸ் தான் அப்படின்றது தான் இன்னைக்கு அமெரிக்க முதலீட்டாளர்கள் சந்தித்து கொண்டிருக்கும் யதார்த்தம். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்ரெண்டுன்னு தான் சொல்லணும். அந்த ட்ரெண்டுக்கு முக்கிய காரணம் அமெரிக்கர்கள் அவங்க அரசனுடைய அந்த கடன்களை இன்னைக்கு நல்ல முதலீடாக பார்க்கிறார்கள். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆனால் அனைவருக்கும் இது ஒரு ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்ததுன்னு நான் சொல்வேன். இப்போ இந்த ட்ரெஷரி ஈல்டு குறைஞ்சதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, வருங்காலத்தில் அமெரிக்கா வட்டி விகிதங்களை குறைத்து நிறைய பணத்தை புழங்க செய்யும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இந்த ஒரு மாற்றத்தில் அடங்கி இருக்கிறது, அது உள்ளடங்கி இருக்கிறது. அமெரிக்கா என்ன செய்ய போகிறது என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா அங்கேயே ஒரு எலெக்ஷன் நோக்கி போகிறாங்க. பொருளாதார வளர்ச்சி எலெக்ஷன் வரைக்கும் கண்டிப்பாக குறையக்கூடாதுங்கிறதுல ஆட்சியாளர்கள் கவனமாக இருப்பார்கள். ஏன்னா அது வந்து குறைஞ்சி வேலைவாய்ப்புகள் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் மக்களின் கோபம் அவர்களுக்கு எதிராக அமையும் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே அது சார்ந்த சில நடவடிக்கைகளை ஃபெடரல் ரிசர்வ் நிச்சயமாக எடுக்கும்ன்றதுதான் சந்தையினுடைய எதிர்பார்ப்பு. அது எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்றைக்கே அந்த யூஎஸ் ட்ரெஷரி ஈல்டில் பிரதிபலிக்கிறது. இப்போ தங்கத்துக்கு வருவோம். தங்கம் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது டாலர் இருந்தது. அங்கே இருந்து தங்கத்தினுடைய விலை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாக இருபத்தி நாலாம் தேதி போயிட்டு இன்னைக்கு வர்த்தகத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாக இருக்கிறது. அப்போ தங்கத்தினுடைய விலை மிக அதிகமான ஒரு வளர்ச்சியை கண்டுவிட்டு அதில் ஒரு பகுதியை இழந்திருக்கிறதுன்னு தான் நம்ம சொல்லணும். அது அந்த இழப்பு இன்னைக்கு ட்ரெஷரியினுடைய வளர்ச்சியில பிரதிபலிக்கிறது. ஆகவே மக்கள் ஈக்விட்டியிலிருந்து நகர்கிறார்கள் என்பதுதான் உலக சந்தையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சிக்னல். ஆனால் இந்த நகர்வு நிரந்தரமானதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்திய சந்தையில் இந்த ட்ரேடு சம்பந்தப்பட்ட பயங்கள் நமக்கு இருக்கின்றன. FII தொடர்ந்து விற்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேற்றைக்கு மட்டுமே அவங்க கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலருக்கு விற்றிருக்காங்க. ஆனால் வந்திருக்கக்கூடிய அந்த FII ஃபிகர் குறைவாக இருப்பதற்கு காரணம் இரண்டு நிறுவனங்கள், டோட்டல் என்ற நிறுவனம் அதானியிலிருந்து இடமிருந்து ஒரு நிறுவனத்தின் பெரும் பங்கை வாங்கியது. அதே போல டியாஜியோ என்று சொல்லக்கூடிய நிறுவனம் யுனைடெட் ஸ்பிரிட்ஸில் பங்குகளை வாங்கியது. அவர்கள் இருவருடைய முதலீடும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு நேற்று ஒரு நாள் நடந்தது. அந்த ஐயாயிரத்தை சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு இல்லை ஆறாயிரத்தி அறுநூறு கோடிக்கு FII பங்குகளை விற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்திய பங்குகளை வாங்கி வருகிறார்கள். அவர்கள் வாங்குவதால் தான் சந்தை மேலும் விழாமல் இருக்கிறது. அவர்களால் எத்தனை நாட்கள் வாங்க முடியும் என்ற கேள்விக்குறியும் நிச்சயமாக இருக்கிறது. ஆகவே உலக சந்தைகள் உடனடியாக ஒரு ஸ்திரத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். அது அடுத்த வாரம் நடக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நடந்த நிகழ்வுகள் வருங்கால பொருளாதார போக்கை ஏற்கனவே யூகித்து நடந்துவிட்டன என்பது போல்தான் தோன்றுகிறது. இனி வரக்கூடிய வாரங்களில் கொரோனா சார்ந்த கவலைகள் நீங்கினால், அது சார்ந்த அச்சங்கள் குறைந்தால் நிச்சயமாக சந்தையில் ஒருவித ஸ்திரத்தன்மை வரும். அதுவரையில் இன்னும் சந்தை அதிகமாக பயப்பட போகிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். சந்தை பயப்படும் என்று எதிர்பார்த்து நாமும் சற்றே காஷியஸாக நம்முடைய முதலீடுகளை செய்வதற்கு இது நல்ல வாய்ப்பு. சந்தையிலிருந்து விலகி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதே என்னுடைய கருத்து. ஆனால் முதலீடு செய்வதை நிதானமாக யோசித்து படிப்படியாக செய்வது நல்லது என்பதே என்னுடைய அட்வைஸ். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். உலக சந்தைகள், இந்திய பொருளாதாரம், வர்த்தகம், இப்படி எல்லா சப்ஜெக்ட்ஸை பற்றியும் எளிய முறையில் நாம் உரையாடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். நன்றி.